அண்ணன் வரார் வழிவிடு இப்படின்ற மாசான டைட்டிலோட தான் இன்னைக்கு GOAT படத்தோட trailer வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ஒரு trailer எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த trailer எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் அவர்கள் வந்து விஜய் அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாருங்க. உங்களோட அசைன்மெண்ட்டுக்கு புது லீடரா ஒருத்தர் வந்து வரப்போறாரு, அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிருக்காருப்பா, இவர் தான் கோட் ஆஃப் சாட்ஸா வந்திருக்காரு இப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாரு. இதை வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு படத்துல ஒரு ஸ்பை ஏஜென்ட்டா வராருன்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு சில சீன்ஸை காமிச்சுக்கிட்டு இருக்கும் போது இடையில வந்து ஸ்னேகா வந்து காமிக்கிறாங்க. அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அப்ப டாக்டர் லைலா வந்து ஸ்னேகா கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதோ பாரு, நீ குழந்தைய பத்தி டென்ஷனே ஆகாத அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ வந்து ஸ்னேகா என்ன ரிப்ளை பண்றாங்கன்னா, எனக்கு குழந்தைய பத்திலாம் வந்து கவலை இல்லை, காந்தியை பத்தி தான் கவலையா வந்திருக்கு, அவன் என்னன்னா குடிச்சிட்டு இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லி விஜயை பத்தி புலம்புறாங்கங்க. இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் ஒரு டைலாக் வந்து இந்த ட்ரெய்லர்ல வந்து பேசுறாரு. அதை வந்து பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே பெரிய சர்ப்ரைசிங்கா வந்துருச்சுங்க. அவர் என்ன ஒரு டைலாக் பேசியிருந்தாரு அப்படின்னா, இனிமே சத்தியமா குடிக்கவே கூடாதுன்னு சொல்லி அஜித் அவர்களோட ஐகானிக் டைலாக் வந்து பேசி விட்டாரு. இந்த ஒரு டைலாக் வந்து கண்டிப்பா அஜித் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸா வந்திருக்கும். இதை வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது அஜித் விஜய் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா இங்க உள்ள ஃபேன்ஸ் ஒரு சில பேர் தான் எங்க தலைவர் தான் பெஸ்ட்டு, உங்க தலைவர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒண்ணு மொன்னா இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு டைலாக்கை கேட்கும் போதே நமக்கு தெரியுதுங்க. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த படத்தோட வில்லனா மைக் மோகன் தான் இருக்காரு அப்படின்னு வந்து தெரியுதுங்க. ஏன்னா இவர் வந்து நான் காந்தியை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பல வசனங்கள் வந்து பேசுறாரு. இந்த வசனங்களை வச்சே இவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஈஸியா வந்து கணிக்க முடியுது. ஸோ ஓவராலா வந்து பார்க்கும்போது இந்த படத்துல விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பை ஏஜென்ட்டா வந்து வராரு. அவருக்கு பல பிரச்சனைகள் வந்து வருது. அதை எப்படி வந்து அவர் சரி பண்றாரு அப்படின்றதான் இந்த ஒரு படமா வந்து இருக்கும் போல. இதுல வந்து இந்த trailer முடியும் போது கில்லி படத்துல ஐகானிக் சாங் வரும் பாத்தீங்களா, மருதமலை மாமணியே முருகையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாங்கோட இந்த ட்ரெய்லரை வந்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை கிளீனா பார்க்கும்போது வந்து தெரியுது இந்த படத்துல விஜய் வந்து அப்பா மகன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேரக்டர்லயுமே வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்லி. ஆனா மகனோட கேரக்டரை பார்க்கும்போது போஸ்டர்ல பார்த்த அளவுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமா வந்து இல்லைங்க. ஏன்னா போஸ்டர்ல வந்து எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயம் ட்ரோல் ஆச்சு அப்படின்னு தெரியும். ஆனா ட்ரெய்லர்ல பார்க்கும்போது கொஞ்சம் சுமாரா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. இன்னுமே இந்த ஒரு விஷயத்துல வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த ஒரு ட்ரெய்லரை வந்து பார்க்கும்போது ஓவராலாக இது ஒரு நல்ல trailer மாதிரி தாங்க வந்து தெரியுது. மாசா நல்ல ஆக்ஷன் சீன்ஸோட trailer வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எங்கேஜிங்காக இருக்குது. இதே மாதிரி எங்கேஜிங்காக படம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல படமாக இருக்கும். அதை விட்டுட்டு பீஸ்டில் சொதப்புன மாதிரி சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்த படம் வரும்போது இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ட்ரெய்லரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனை வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.